பேரம் பேசும் netflix, பதறும் இந்தியன் டூ தயாரிப்பாளர், மொத்தமா போச்சே. எந்த ஒரு பெரிய நடிகர் நடித்த படம் வெளியானாலும் ஒரு வார வசூல் நானூறு கோடி ஐநூறு கோடி என பேச்சுக்கள் வெளிவரும். அந்த வகையில் சமீபத்தில் வெளியான பெரிய பட்ஜெட் படமான இந்தியன் டூ பற்றி எந்த செய்தியும் வரவில்லையே என தேடி பார்த்தால் நமக்கு கிடைத்தது ஒரு அதிர்ச்சி தகவல். இந்தியன் டூ படத்தின் ஓடிடி உரிமையை கைப்பற்றிய netflix நிறுவனம் தற்போது மீண்டும் டீல் பேசி வருவதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. விக்ரம் படத்திற்கு பிறகு நடிகர் kamalhaasan இன் மார்க்கெட் பன்மடங்கு உயர்ந்தது. அப்படத்தின் வெற்றிக்கு முன் அவரே ஒத்துக்கொண்ட திரைப்படம் தான் இந்தியன் டூ. இருப்பினும் சில பிரச்சனைகளால் தாமதமாகி ஒரு வழியாக கடந்த மாதம் திரைக்கு வந்தது. இந்திய அளவில் இந்த ஆண்டு மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படங்களில் இந்தியன் டூவும் ஒன்று. அதுவும் இப்படம் ஆயிரம் கோடி ரூபாய் வசூலிக்கும் என்றெல்லாம் கணக்கு போட்டு வைத்திருந்தனர் சிலர். ஆனால் தயாரிப்பாளர் தலையில் துண்டை போடும் விதமாக அமைந்தது அப்படத்தின் ரிசல்ட். இந்தியன் டூ திரைப்படம் கடுமையான ட்ரோல்களை சந்தித்ததோடு பாக்ஸ் ஆபீஸிலும் படுதோல்வி அடைந்தது. இப்படம் சுமார் இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டது என்று கூறப்பட்டது. ஆனால் திரையரங்குகளில் இருந்து ஒரு வாரத்திலேயே வாஷ் அவுட் ஆன இந்தியன் டூ திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் வெறும் நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மட்டுமே வசூலித்திருந்தது. இப்படம் இந்தியாவில் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி ஐந்து எட்டு கோடியும் வெளிநாடுகளில் ஐம்பத்தி ஓரு கோடியும் வசூலித்ததாக கூறப்படுகிறது. இது தவிர ஓடிடி உரிமையை நூற்றி இருபது கோடிக்கு பேசியிருந்ததால் முதலுக்கு மோசமின்றி தப்பித்து விடலாம் என தயாரிப்பு நிறுவனம் நினைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் சமீப காலமாக படத்தின் ரிசல்ட்டை பொறுத்தே ஓடிடி டீல் இறுதி செய்யப்பட்டு வருகிறது. அதனால் இந்தியன் டூ படத்தின் தியேட்டர் ரிசல்ட் மோசமானதால் அதன் ஓடிடி ரிலீஸில் புது சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்தியன் டூ படத்தின் ஓடிடி உரிமையை வாங்கியிருந்த netflix நிறுவனம் அப்படத்திற்கு நூற்றி இருபது கோடி ரூபாய் தர முடியாது என கூறிவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் அதில் பாதி தொகையான அறுபது கோடி வரை மட்டுமே தர முடியும் எனவும் டீல் பேசி வருவதாக கூறப்படுகிறது. ஒருவேளை இந்த டீல் இறுதியானால் இந்தியன் டூ திரைப்படம் கிட்டத்தட்ட ஐம்பது கோடி வரை இழப்பை சந்திக்க நேரிடும். ஏற்கனவே இது போன்ற சிக்கலை சந்தித்த ரஜினியின் லால் சலாம் திரைப்படம் இன்று வரை ஓடிடியில் ரிலீஸ் ஆகவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பெரிய நடிகர்கள், பெரிய இயக்குநர்கள், பிரம்மாண்டமான தயாரிப்பு என எத்தனை இருந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன ஆகும் என்பதற்கு இந்தியன் டூ ஒரு மிகச்சிறந்த உதாரணம் என்று கூறப்படுகிறது.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.